Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி இந்த சேனலில் கேரட் வச்சு ஈஸியாக ஒரு ஸ்வீட் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நாம் இந்த ஸ்வீட் செஞ்சால் கேரட் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா சாஃப்டான ஹெல்த்தியான ஸ்வீட். வாங்க எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். நான் அதுக்கு கால் கிலோ கேரட் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த கட் பண்ணின கேரட்டை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நான் இப்போ இது தண்ணி சேர்க்கணும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு பவுலோ இல்லை ஒரு கிளாஸோ உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் நூற்றி ஐம்பது கிராம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு கிளாஸ் எடுத்து நூற்றி ஐம்பது கிராம் தண்ணி சேர்த்து நான் இந்த கேரட்டை அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இப்போ அரைச்சதை ஒரு கிண்ணத்தை வச்சு வடிகட்டி நாம் இதை எடுத்துக்கலாம். கேரட்டோட கேரட்டோட சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். கையால் நல்லா புஷ் பண்ணி கேரட் சாறு மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கப்புறம் மீதி இருக்கிற சக்கை அந்த கேரட்டோட திரும்பவும் அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நான் திரும்ப அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இருந்த அந்த கேரட் வந்து வெறும் சக்கை தான். ஸோ அதை நம்ம தூக்கி தூர போட்டுடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வ பற்ற வச்சுட்டு ஒரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த கேரட் சாறு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அதே அளவால் ரெண்டு ரெண்டு கிளாஸ் அளவு எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் அளவு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போது இனிப்புக்கு ஏழுலேருந்து எட்டு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்துட்டு இவங்களை நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், நம்ம சிம்மில் வைக்க வேண்டாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க, கைவிடாமல் கிண்டுங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அந்த கிண்ணத்தில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா இவங்கள கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு எல்லாமே ஒரே கிளாஸ் தான் அளவு யூஸ் பண்ணுறோம். நீங்கள் ஏதாவது ஒரு பவுல் கூட ஒரே அளவாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கரைச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நம்ம அந்த கேரட்டோட சேர்த்துக்கலாம். கேரட்டோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கிண்டி விடுங்க. பாருங்கள், கைவிடாமல் கிண்டினா கட்டி கட்டிகள் இல்லாமல் இந்த பதத்துக்கு வரும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இவங்கள நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கைவிடாமல் கிண்டி விட விட நமக்கு இந்த பதத்துக்கு வந்துடும். இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, சால்ட்டு. இந்த மாதிரி அல்வா பதத்துக்கு வந்தால் ஓகே.
பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வந்திருக்கு. இப்போ நான் வாசனைக்கு ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த புதுவிதமான ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இதை ஒரு பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த பவுலில் சூடாக இருக்கும்போதே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். சூடாக இருக்கும்போதே மாற்றிட்டு அது மேலே முந்திரி, பாதாம் நட்ஸு சேர்த்துக்கிறேன் கட் பண்ணி. இது அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெளியே வைங்க. சூடு ஆறதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கேரட் வச்சு ஒரு புது விதமான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம எந்த ஷேப்பில் வேணால் கத்தி வச்சு ஸ்லைஸாக கட் பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.